முன் எப்போதும் இல்லாத வகையில தமிழ்நாட்டுக்கு 8 முறை நேரடியா வந்து தேர்தல் பிரச்சாரம் செஞ்சாரு நரேந்திர மோடி. திருச்சி, மதுரை, ராமேஸ்வரம் கோயில் தரிசனம், சென்னை, கோவையில ரோடு ஷோ, 5க்கும் மேல பொதுக்கூட்டங்கள். இந்த முறை திராவிட கட்சிகளை மோடிஜி மூலையில உட்கார வச்சிடுவாருன்னு காவி கும்பல் உற்சாகமா இருந்தாங்க. ஆனா தேர்தல் முடிவுகள் வெளிவந்த அன்னைக்கு பாஜக தமிழ்நாட்டுல ஜெயிச்ச தொகுதிகளின் எண்ணிக்கை என்ன தெரியுமா? 0. 1-2 தொகுதிகள் உள்ள சிறிய மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களை தவிர்த்து பெரிய மாநிலங்கள்ல பாஜக ஒரு தொகுதியை கூட ஜெயிக்காத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். பாஜக பேசுற மதவாத அரசியலுக்கு நேர் எதிரா கம்யூனிசம் பேசுற கேரளாவுல கூட ஒரு நடிகரை நிறுத்தி ஈஸியா ஒரு தொகுதியை ஜெயிச்சிட்டாங்க பாஜக. கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானான்னு தென் மாநிலங்கள் பலவற்றில் கணிசமான தொகுதிகளில் பாஜக ஜெயிச்சிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் பாஜகவால தேர்தலில் ஜெயிச்சு இன்னும் தங்களோட வெற்றி கணக்கையே தொடங்க முடியல? போன முறை 40க்கு 39 தொகுதிகளில் வெற்றி பெற்ற திமுக இந்த முறை 40க்கு 40ன்னு எப்படி 100% வெற்றியை பெற்றாங்க? கொஞ்சம் விரிவா தெரிஞ்சுக்கலாம். இது அரசியல் வித் அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். ஒரு பக்கம் 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கிற பாஜக தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, நீதிமன்றங்கள்னு அரசு அமைப்புகளையே கைக்குள்ள போட்டுக்கிட்டு பல மாநில கட்சிகளை உடைச்சு கூட்டணி சேர்த்துக்கிட்டு கோடிக்கணக்கான ஊழல் பணத்தை தேர்தலில் முதலீடு செஞ்சு அசுர பலத்தோட போட்டியிடுது. அப்படிப்பட்ட அசுர பலத்தோட இருக்கிற ஆளுங்கட்சியை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற எதிர்கட்சிகளுக்குள்ள ஒற்றுமை அவசியம். அப்படி இங்க தமிழ்நாட்டுல கடந்த 2019 தேர்தலில் உருவான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி 5 ஆண்டுகளை தாண்டி 6வது ஆண்டா திமுக தலைமையில ஒற்றுமையா இந்த தேர்தலை சந்திச்சாங்க. 2019 தமிழ்நாட்டுல திமுக உருவாக்குன மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் 2024 தேர்தலில் இந்தியா கூட்டணி உருவாகவும் அடிப்படையா முன்னோடியா இருந்துச்சு. ஆந்திராவுல ஜெகன்மோகன் ரெட்டியும் ஒடிசாவுல நவீன் பட்நாயக்கும் கூட்டணி வியூகங்கள் எதுவும் இல்லாம ஒரு ஜெயிண்ட் மாதிரி இருந்த பாஜகவை தனியா எதிர்க்க நினைச்சாங்க. தேர்தல் பிரச்சாரங்களையும் அவங்களை மட்டுமே முன்னிறுத்தி மற்ற பாஜக எதிர்ப்பு தலைவர்களை அனுசரிச்சு போகல. பதிலுக்கு 2 பேரையும் பாஜக சுக்குநூறா உடைச்சிச்சு. அதுக்கு ஆப்போசிட்டா தமிழ்நாட்டுல பாஜக எதிர்ப்பு மனநிலையில இருந்த எல்லா தலைவர்களும் ஒரே அணியில திரண்டாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ, சிபிஎம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்னு பல்வேறு சமூகம், மதங்கள், இனங்களை சேர்ந்த அமைப்புகளை திமுக ஒரே கூட்டணியில ஒன்னு சேர்த்தாங்க. ஏற்கனவே கூட்டணியில இருந்த கட்சிகளோட கமலஹாசன், கருணாஸ், தமிமுன் அன்சாரின்னு கூடுதலான கட்சிகளையும் தலைவர்களையும் கூட்டணியில சேர்த்தாங்க திமுக. எப்படியாவது திமுகவை தோற்கடிக்கணும்னு ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன், ஒன்றிய அமைச்சர் எல் முருகன், முன்னாள் அமைச்சர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், நயினார் நாகேந்திரன் மாதிரியான தெரிஞ்ச முகங்களை வேட்பாளராக்குனாங்க பாஜகவுல. சமத்துவ மக்கள் கட்சின்ற ஒரு கட்சியவே விலைக்கு வாங்கி ராதிகாவை விருதுநகர்ல போட்டியிட வச்சாங்க. பணம் படைத்த ஏசி சண்முகம், பாரிவேந்தர்னு பலர் தாமரை சின்னத்துல போட்டியிட்டாங்க. கோவையில திமுகவை செல்வாக்குள்ள கட்சியா வளர்க்கிற பணியில இருந்த திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜிய ஒரு ஆண்டா சிறையில் அடைச்சு வச்சிருக்காங்க. எப்படி தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் பாஜகவை ஜெயிக்க விடக்கூடாதுன்னு தீவிரமா வேலை பார்த்தது திமுக. கூட்டணி அமைக்கிறதோட வேலைகளை நிறுத்தாம கடுமையான போட்டி இருக்கும்னு கருதப்பட்ட தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்காம எளிதா வெற்றி பெற்றலாம்ங்கிற தொகுதியை மட்டும் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தாங்க. கோவையில கடந்த முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நின்னாங்க. இந்த முறை அண்ணாமலை அங்க போட்டியிடுவார்னு தெரிஞ்சு திமுகவே அந்த தொகுதியை வச்சுக்கிட்டாங்க. பதிலுக்கு மிக எளிதா வெற்றி பெறக்கூடிய திண்டுக்கல் தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இதே மாதிரி திமுக மிக எளிதா வெற்றி பெறக்கூடிய மயிலாடுதுறை, கடலூர், திருச்சி தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கப்பட்டுச்சு. கொங்கு எங்கள் கோட்டைன்னு அதிமுகவும் கொங்கு பகுதியில் நாங்கள் வளர்கிறோம்னு பாஜகவும் சொல்ல, கொங்கு பகுதிகளை உள்ளடக்கிய ஈரோடு, பொள்ளாச்சி, சேலம் ஆகிய தொகுதிகளை திமுக தன் வசமே வச்சுக்கிட்டாங்க. டிடிவி ஈஸியா ஜெயிப்பார்னு சொல்லப்பட்ட தேனி தொகுதியும் காங்கிரஸ் கிட்ட இருந்து இந்த முறை திமுக வசம் வந்துச்சு. கூட்டணி கட்சிகள் சின்னமெல்லாம் தாண்டி வேட்பாளர் தேர்வும் மிக மிக முக்கியம். அப்படி திமுக சார்பா போட்டியிட்ட 22 பேர்ல 50% மேல புதியவர்கள், 19 பட்டதாரிகள், 2 மருத்துவர்கள், 2 முனைவர்கள், அடிமட்ட தொண்டர்கள்னு வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க. நடக்கிறது இந்திய நாடாளுமன்றத்திற்கான தேர்தல். வாக்காளர்களும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான தலைவரை தேர்ந்தெடுக்க தான் வாக்களிக்கிறாங்க. அதன் அடிப்படையிலேயே தான் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் தேர்தல் பிரச்சாரமும் அமைஞ்சது. ஒரு பக்கம் edappadi palanisamy, modi, ராகுல் காந்தின்னு எந்த இந்திய தலைவர்கள் பத்தியும் பேசாம திமுக வெறுப்பை மட்டுமே பிரதானமா வச்சு பிரச்சாரம் செய்ய, பாஜக 10 ஆண்டு சாதனைகள்னு எதுவும் சொல்றதுக்கு இல்லாம மத அரசியலை முன்னெடுத்துச்சு. ஆனா திமுக மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டில் மாநில அரசுகளை ஒன்றிய அரசு வஞ்சிப்பது, நீட் தேர்வு குளறுபடிகள், கட்டப்படாத எய்ம்ஸ் மருத்துவமனை, ஆளுநரின் அத்துமீறல்கள், விலைவாசி உயர்வுன்னு ஒன்றிய அரசின் துரோகங்களையும் மாநில அரசுகளின் உரிமைகளையும் மக்கள் கிட்ட பேசினாங்க. மற்ற மாநிலங்கள் பேசாம அமைதியாகிட்ட நிலையிலையும் திமுக மட்டும் தனி கட்சியா நீட் தேர்வை எதிர்த்து போராடினாங்க. எல்லா மாநிலங்களும் நீட்டுக்கு அடாப்ட் ஆயிட்டாங்க, இனி தடை செய்ய வாய்ப்பில்லைன்னு பலர் சொன்னப்பையும் திமுக போராட்டத்தை கைவிடல. இளைஞரணி சார்பா நீட்டுக்கு எதிரான கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டுச்சு. ஆனா இப்ப இந்த ஆண்டு நடந்த பல தேர்வு முறைகேடுகளுக்கு அப்புறம் பல மாநிலங்கள் நீட்டுக்கு எதிராக ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. சேலத்துல நடந்த திமுக இளைஞரணி மாநாடு மாநில உரிமை மீட்பு மாநாடா நடத்தப்பட்டுச்சு. மாநில உரிமைகளுக்காக பல வழக்குகளை நீதிமன்றங்களை தொடுத்து சாதகமான தீர்ப்புகளையும் திமுக பெற்றுச்சு. மதசார்பற்ற ஜனநாயக நாடான இந்தியாவை ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம்னு பாஜக மாத்த நினைக்கிறத அரசியல் ரீதியாகவும் கருத்தியல் ரீதியாகவும் திமுக கடுமையா எதிர்த்துச்சு. மேடையில பிரதமர் இருக்கும் போதே மாநில உரிமைகளுக்காக முதலமைச்சர் பேசினாரு. இதெல்லாம் தான் தேர்தலில் அப்படியே இந்தியா கூட்டணிக்கான வாக்குகளா மாறுச்சு. தமிழ்நாட்டு உரிமைகள்னு மாநிலத்திற்குள்ள முடங்கிடாம இந்தியா முழுவதும் நடக்கிற பாலியல் வன்முறைகள், மணிப்பூர் கலவரம், இடஒதுக்கீட்டில் சமூக நீதிக்கு ஏற்பட்ட ஆபத்துகள், அமலாக்கத்துறை மற்றும் புலனாய்வு அமைப்புகளின் அத்துமீறல், நீதித்துறை சார்புகள், கொள்ளையடிக்கும் GST முறை, எல்லை பிரச்சனைகள், CAA, NRC சட்டங்கள், விவசாயிகள் போராட்டம்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான குரலா தெற்கிலிருந்து ஒலிச்சது திமுக. திமுக கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் மட்டும் இல்லாம அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், கட்சி தொண்டர்கள்னு அடிமட்டம் வரைக்கும் இந்த பிரச்சனைகளை மக்கள் கிட்ட பேசினாங்க. தமிழ்நாட்டுல 6 வருஷமா ஒரு கூட்டணியை உருவாக்கி வழி நடத்தினதோட தேசிய அளவுல இந்தியா கூட்டணி உருவானதுலையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் பங்கு முக்கியமானது. இந்தியா கூட்டணியின் எல்லா கூட்டங்களையும் தவறாம கலந்துகிட்டாரு. சிலர் மூணாம் அணி அமைக்க முயற்சி செஞ்சப்ப காங்கிரஸ் அல்லாத மூணாவது அணி அமைப்பது தேர்தலில் பலன் தராதுன்னு சொன்னாரு. என்னதான் ஒன்றிய அரசின் பிரச்சனைகளை, மாநில உரிமைகளை மக்களிடம் பேசினாலும் கடந்த 3 ஆண்டுகளா மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி மக்கள் கிட்ட தங்கள் ஆட்சி நிகழ்த்தின மாற்றத்தையும் சாதனைகளையும் கட்டாயம் முன்வைக்கணும். கடந்த 2021 தேர்தலில் 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக அப்படி பெருமையா சொல்லிக்கிற ஒரு சாதனையும் இல்லாம தான் தேர்தலுக்கு முன்னாடி பிரச்சாரத்திலேயே படுதோல்வியை சந்திச்சிச்சு. இப்ப நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்ச திமுக மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் மகளிர் உரிமை தொகை, பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம், கல்லூரி மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்டம், விவசாயத்திற்கான இலவச மின் இணைப்புகள், இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள்னு 90% மேல தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்க, மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம், இல்லம் தேடி மருத்துவம், நான் முதல்வன், முதல்வரின் முகவரி, தோழி விடுதி, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48ன்னு தேர்தல் பிரச்சாரத்தப்ப சொல்லாத பல திட்டங்களையும் வெற்றிகரமா செயல்படுத்தினாங்க. இந்த திட்டங்கள் மக்கள் கிட்ட நேரடியா ஒர்க் அவுட் ஆனுச்சு. நகரங்கள்ல இருந்து கிராமங்கள் வரைக்கும் கிரவுண்ட் லெவல்ல அடித்தட்டு மக்கள் பலர் தினம் தினம் இந்த திட்டங்களால பலனடைஞ்சாங்க. ஒரு பக்கம் பாஜக அயோத்தி ராமர் கோயில், திருவள்ளுவருக்கு காவி உடை, தமிழ்நாடு ஆன்மீக பூமின்னு கோயில்கள் கடவுள்கள் பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்க, திமுக அதற்கு நேர் எதிரா மக்களை பற்றியும் நாட்டின் வளர்ச்சியை பத்தியும் பேசினாங்க. தமிழ்நாட்டின் கலாச்சாரம், பண்பாடு, சமூக நீதி, பொருளாதார வளர்ச்சின்னு திமுக முன்னிலைப்படுத்தி பிரச்சாரங்களை மேற்கொண்டாங்க. பாஜக சனாதனத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டாட மிக தைரியமா மக்களை பிறப்பால் சமமில்லைன்னு சொல்ற சனாதனத்தை திமுக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எதிர்த்தார். அதற்காக இந்தியா முழுவதும் அவர் மேல பல வழக்குகள் தொடுக்கப்பட இந்தியா கூட்டணி தலைவர்களே சிலர் அவர் அப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா கடைசி வரைக்கும் தன்னோட ஸ்டேட்மெண்ட்ல இருந்து அவர் பின்வாங்கல. இறுதியா தேர்தல்ல தமிழ்நாட்டு மக்கள் சனாதனத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை தான் தேர்ந்தெடுத்தாங்க. ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கும் நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கும் ஜனாதிபதிய பழங்குடியின கணவர் இல்லாத பெண்ணுன்னு சொல்லி பாஜக புறக்கணிக்க, இங்க தமிழ்நாட்டுல திமுக அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்னு அனைத்து ஜாதியினரையும் கருவறைக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. பாஜகவே ஒரு கட்டத்துல Stalin is more dangerous than கலைஞர்னு சொல்ற அளவுக்கு தமிழ்நாட்டுல தள்ளப்பட்டாங்க. ஸ்டாலின் என்றால் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் சொல்வாரு. அதுக்கேத்த மாதிரி நாடாளுமன்ற தேர்தலுக்காக தொடர்ந்து மாவட்ட செயலாளர் கூட்டங்கள், தேர்தல் ஆலோசனை கூட்டங்கள், காணொலி கூட்டங்கள், பாக முகவர்கள் மாநாடு, பரப்புரை பயணங்கள், பரப்புரை கூட்டங்கள், மக்கள் சந்திப்புகள், அறிக்கைகள், கடிதங்கள், வீடியோக்கள், ஆடியோக்கள்னு 2023 மார்ச் 1ஆம் தேதி தன்னோட பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்திலிருந்து தேர்தல் பரப்புரையை தொடங்கி நடத்தினாரு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின். இது எல்லாத்துக்கும் பலனாதான் 2004ஆம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் 40க்கு 40ன்னு ஃபுல் ஸ்வீப்ல ஜெயிச்சிருக்கு திமுக கூட்டணி. அதுலயும் பல தொகுதிகளில் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்துல திமுக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற்று அதிமுக பாஜக வேட்பாளர்களை டெபாசிட் இழக்க வச்சாங்க. நாங்க தான் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய கட்சின்னு அண்ணாமலை வாய் சவடால் விட்டாரு. கடைசியில பாஜக 11 தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. திருவள்ளூர், தூத்துக்குடி தொகுதியில திமுக கூட்டணியை எதிர்த்து போட்டியிட்ட எல்லா வேட்பாளர்களும் டெபாசிட் இழந்தாங்க. ஸ்ரீபெரும்புதூர், திண்டுக்கல் தொகுதிகளில் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலும், தூத்துக்குடி, பெரம்பலூர், வடசென்னை, தஞ்சாவூர், திருச்சி, அரக்கோணம் தொகுதிகளில் 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலையும், தேனி, மயிலாடுதுறை, பொள்ளாச்சி, மத்திய சென்னை, நீலகிரி, ஈரோடு, திருவண்ணாமலை, தென் சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், மதுரை, நாகப்பட்டினம், ஆரணி, சிவகங்கை ஆகிய தொகுதிகளில் 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலையும் திமுக கூட்டணி வேட்பாளர்கள் ஜெயிச்சாங்க. மொத்தம் நடந்த 7 கட்ட தேர்தலில் ஏப்ரல் 19 அன்னைக்கு நடந்த முதல் கட்ட தேர்தலில் தான் இந்தியா கூட்டணி அதிகபட்சமா 66 தொகுதிகளில் வெற்றி பெற்றுச்சு. அப்படி வெற்றி பெற்ற 66 தொகுதிகளில் 40 தொகுதிகள் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியிலிருந்து கிடைத்தவை. தேர்தல் முடிவுகளில் பாஜக மெஜாரிட்டி பெறாம 32 தொகுதிகள் மெஜாரிட்டிக்கு குறைவா வாங்கினாங்க. அந்த 32ஐயும் சேர்த்து 40 தொகுதிகள் தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் பாஜகவுக்கு எதிராக விழுந்திருக்கு. பாஜகவால தமிழ்நாட்டில் கால் பதிக்க முடியாததற்கு இன்னொரு முக்கியமான காரணம் அவங்க நூற்றாண்டுகளா கடைபிடிக்கிற ஆரிய அரசியல். ஹிந்தி, சமஸ்கிருதத்தை உயர்த்தி பிடிக்கிறது, சிறுபான்மையினரை இந்தியாவை விட்டு விரட்டணும்னு சொல்றது, மக்கள் நல திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம சனாதனம், இந்து ராஜ்யம் அமைக்கணும்னு பார்ப்பனர்களுக்கான ஆட்சியை நடத்துறதுன்னு பாஜகவின் அரசியல் ஃபார்முலா தென்னிந்தியாவின் திராவிட அரசியலுக்கு முற்றிலும் எதிரானது. 1957 பொது தேர்தலில் திமுக சார்பா மக்களவைக்கு 2 எம்பிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அப்ப ஒன்றிய அரசு இந்தி மொழியை இந்தியாவின் மொழியாக்க தீவிரமா இயங்க தமிழ்நாட்டு எம்பிக்கள் தான் நாடாளுமன்றத்துல விவாதங்களை நடத்தி இந்திய ஆதிக்கத்தை தென்னிந்தியாவில வளரவிடாம தடுத்தாங்க. 1962ஆம் ஆண்டு நாடாளுமன்ற மாநிலங்களவையில நான் திராவிட இனத்தை சார்ந்தவன்னு பேரறிஞர் அண்ணா முழங்கினாரு. அப்போதிருந்து மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சின்னு மாநில உரிமைகளை தொடர்ந்து பேசி வருகிறது திமுக.
ஆரியத்தை தீவிரமா எதிர்க்காத பல மாநிலங்கள் இன்னைக்கு தங்களோட சொந்த மாநில கலாச்சாரம், மொழிகளை இழந்து ஹிந்தி மாநிலங்களா மாறிடுச்சு. ஆனா இன்னைக்கும் பாஜக மாதிரியான கட்சிகளையும் தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எதிரான சித்தாந்தங்களையும் தமிழர்கள் எதிர்ப்பதற்கு பின்னாடி நூற்றாண்டு கால போராட்டங்கள் திராவிட நிலத்திலிருந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இந்தியா சுதந்திரம் வாங்கி 70 ஆண்டுகளை தாண்டிய பிறகும் ஒன்றியத்தில் இருக்கிற அரசுகள் இன்னமும் தமிழுக்கு எதிராக, தமிழ்நாட்டு கலாச்சாரம், மொழிக்கு எதிராக ஆதிக்கம் செலுத்த தான் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால பாசிச அரசுகளுக்கான எதிர்ப்பு மனநிலை தமிழ்நாட்டுல அதிகரிக்குமே தவிர பாஜக மாதிரியான கட்சியும் தாமரையும் தமிழ்நாட்டுல மலர்றதுக்கு இந்த நூற்றாண்டுல வாய்ப்பே இல்லை. மோடிய 10 வருஷங்களுக்கு அப்புறம் இப்பதான் இந்திய மக்கள் இவர் ஒரு அட்டகத்தின்னு புரிஞ்சிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல 2014 அவர் இந்திய பிரதமர் ஆனதுல இருந்தே அட்டகத்தி தான். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கோர் குணம் உண்டுன்னு நாமக்கல் கவிஞரோட ஒரு பாட்டு இருக்கு. அது என்னைக்கும் டெல்லிக்கு புரியவே புரியாது. 1-2 சீட் வேணும்னா கூட்டணி வச்சுக்கிட்டா சாத்தியம். இல்ல சொந்த காலில் தான் நிப்பேன்னா இந்த தேர்தல் மாதிரி இன்னும் நிறைய பூஜ்ஜியங்கள் வாங்க அவங்க தயாராகிக்கணும். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.